Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம சுவாமிக்கு நம்ம போடவே கூடாத பூக்கள் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது செண்பகம். போடவே கூடாத பூன்னு காட்டி சொல்லிட்டு இப்படி செண்பகத்தை காட்டுறீங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த செண்பகம் போடலாம். நம்ம போடவே கூடாத பூக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விதை வைக்கக்கூடிய பூக்கள், அதாவது துலுக்க சாமந்தி, அப்புறம் வந்து இந்த ஜினியா, மேரிகோல்டு, அந்த மாதிரி விதைகள் வைக்கக்கூடிய பூக்களை நம்ம சாமிக்கு போடவே கூடாது. இந்த செண்பகம், ரோஸு, செம்பருத்தி, அரளி, அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே போடலாம். இது செண்பகம் பாருங்கள், அழகாக சூப்பராக பூத்துருக்குல்ல. இது சௌந்தரிய செண்பகம். இந்த கவரில் தான் இருக்குது. இவ்வளோ மொக்கு எடுத்து அருமையாக பூத்துருக்கு. ரொம்ப அருமையான ரகம். இதெல்லாம் வந்து வாசனையுள்ள பூக்கள். இதெல்லாம் போடுறதுனால நமக்கு வீடே ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். இந்த வாசனை வந்து வீடு பூரா இருந்துகிட்டே இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த செண்பகம், ரோஸு, செம் செம்பருத்தி இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு, அந்த பூக்கள் வந்து சாமிக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ஏதாவது குளியல் பொடி தயாரிக்கவோ இல்லை ஃபேஸ் பேக் தயாரிக்கவோ ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த ஜினியா அந்த மாதிரி மேரிகோல்டு அந்த மாதிரி பூக்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சுவாமிக்கு நம்ம போடுறது எல்லாமே மறுபிறவி இல்லாம் இல்லாத ஒரு வகைகளாக இருக்கணும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து விதைகள் உருவாக்குறதுனால மறுபிறவி வந்துடுது இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக மாலைகளில் பார்த்திங்கன்னா அந்த துலுக்க சாமந்தியெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி மாலைகளை நம்ம வந்து சாமிக்கு வந்து போடவே கூடாது. அந்த மாதிரி போடுறது நமக்கு குடும்பத்துக்கு ஆகாது, தரித்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால சாமிக்கு பூ போடுறதுல ரொம்பவே கவனமாக இருங்க. இப்போ வீட்டில் வளரக்கூடிய நல்ல அருமையான பூக்கள், வாசனை உள்ள பூக்கள்லாம் நீங்கள் வீட்டிலே வச்சிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. அதே சமயத்தில் நமக்கு வெளியில் பூ வாங்கி போடுறத விட நம்ம வீட்டில் வளர்த்து அந்த பூவை கொண்டு போய் சாமிக்கு போடும்போது அது வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும் நமக்கு. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.